Punjab and Sind வங்கியிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா twenty eight two thousand twenty five, அதாவது நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா four nine two thousand twenty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அண்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் வரும். டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, அது ஃபர்தராக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டோட்டல் வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது வேக்கன்சிஸ் ஆல் ஓவர் இந்தியா, எல்லாருமே அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டில் மட்டும் எயிட்டி ஃபைவ் வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் மட்டும் போதும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி ஏஜ்லேருந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸும் இருக்குது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எல்லாமே five years, three years, ten இயர்ஸ்ன்ற மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதும். அண்டு பார்த்தீங்கன்னா working experience compulsory eighteen month வந்து ஏதாவது ஒரு பேங்கிங் பப்ளிக் செக்டாரில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதை பேச்சுலர் டிகிரி டிகிரி முடிச்சிருந்தால் போதுமானது. இது ரிசர்வேஷன்ஸ் கோட்டாவும் இருக்குது இதில். அண்ட் நீங்கள் இந்த டி அப்ளிகேஷன்ஸோட லிங்க்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட் அண்ட் இதில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அண்ட் ட்வைஸ் அப்ளிகேஷனை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சேல்ரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து forty eight thousand four hundred and எயிட்டிலேருந்து eighty five thousand nine hundred and twenty வரைக்கும் இருக்கும். அது த்ரீ இன்க்ரிமெண்ட்டாக கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட், அப்புறம் சிக்ஸ்டி டூ தௌசண்ட், அப்புறம் சிக்ஸ்டி ஒன் தௌசண்ட், அந்த மாதிரி இன்க்ரிமெண்ட்டாக அது ஆகிட்ருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா written test, screening, personal interview, அதன் merit list and local language, final selection, இந்த மாதிரி தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். டோட்டல் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி, டோட்டல் மினிட்ஸும் ஒன் டுவெண்ட்டி தான், மார்க்கும் ஒன் டுவெண்ட்டி தான். English thirty, banking forty, general awareness thirty, computer aptitude twenty questions. டோட்டலாக one twenty questions, one twenty mark, one twenty minute. English and Hindi லாங்குவேஜஸில் தான் எக்ஸாம்ஸ் கம்பல்சரி நடக்கும். அண்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா இதோட லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இது அதோட link Punjab India bank dot co dot in. And examination centres பார்த்தீங்கன்னா ஆல் ஓவரில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மூணு டிஸ்ட்ரிக்ஸில் கொடுக்குறாங்க. And identity verification, certificate verification compulsory உண்டு. அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஹண்ட்ரட் ருபீஸு, ஓபிசி ஜென்ரலுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸு. அது வந்து நான் ரீஃபண்டபிள். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் காசு உங்களுக்கு ரீஃபண்டபிளில் வராது.
இதெல்லாம் வந்து மற்ற டீட்டெயில்ஸு, அதாவது என்னென்ன நீங்கள் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் தான் அது. ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் அண்ட் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா degree certificates, address proof, email I Ds அதெல்லாம். இது வந்து டாக்குமெண்ட் ஸ்கேனிங்கான ஃபோட்டோகிராஃப் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கணும் ஃபோட்டோ வந்து. அண்டு சிக்னேச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி இன்ட்டு சிக்ஸ்டி பிக்சலில் தான் இருக்கும். டென் கேபி டு டுவெண்ட்டி கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அண்டு பிளாக் இங்க் பெனில் தான் கண்டிப்பாக அதில் சைன் பண்ணியிருக்கணும். அண்ட் இதிலே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லெட்ரு கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கான லெட்ரு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அங்கே ஃபில் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து சைன் வாங்கி நீங்கள் அதையும் அப்ளை பண்ணும்போது அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.